Praise the Lord. சங்கீதம் நைன்டீன்லேருந்து நம்ம பார்த்துருந்தோம். போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் டென்னில் பாதி பார்த்தோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற தலைப்பின் அடிப்படையினை கீழே வந்து பார்த்திங்கன்னா அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் வரைக்கும் பார்த்தோம் போன வீடியோவில். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே continuity of nineteen ten part two, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கின்றன. இந்த வசனத்தை படித்த உடனே எனக்கு மனசில் தோணின ஒரு சின்ன காரியம் அப்படின்னா, தேனை விட அதிகமான ஒரு சு சுவை ஒரு விஷயம் இருக்குன்னா அது வேதத்தை வேத வேத வேதம் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே அது எவ்வளோ கம்ஃபர்டபுள்ன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கின்றன. தேனை விட ஒரு ஸ்வீட் இருக்குமா அப்படின்னா அது வேத வேத வார்த்தை தான். அதை எதற்கு ஒப்பு ஒப்பிடுகிறார்கள்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதை காமனாக வந்து ஒரு இனிப்பான ஒரு பொருளுக்கு ஒப்பிடுறாங்க. அதுதான் வந்து நேச்சுராலிட்டி தேன்னு சொல்கிறாங்க. தேன் தேனை விட இனிமையான ஒரு பொருள் இருக்குமா இந்த உலகத்தில்னா, வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நாம் வாய்களால் சொல்லும் பொழுது அந்த உணர்வை, அந்த ருசியை பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தங்கத்தோடு எப்படி விட்டாங்கன்னா, போன இதில் பார்க்கும்போது தங்கம் எதுக்கு ஒப்பிடுறாங்க? தங்கம் ஆழத்திற்கு சென்று எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் தங்கம். ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்தை நாம் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வுக்காக தான் தங்கத்தோடு ஒப்பிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி ஸ்வீட்டு பார்த்திங்கன்னா, ஸ்வீட்டு வந்து நம்ம நிறைய குழந்தைங்களாம் ஐஸ்கிரீமு, நிறைய ஸ்வீட்டு வந்து ஃபண்டாஸ்டிக்காக நம்ம விரும்பி சாப்பிடுவோம். அல்லது நமக்கு பிடித்தமான ஒரு காரியம், எந்த காரியம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை செய்யும் பொழுது வரக்கூடிய ஒரு திருப்தி. அதாவது பிரியாணி, அப்போல்லாம் பிரியாணி இருந்திருக்காதுன்னா அதையும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிரியாணி, பாதுஷா, குலாப் ஜாமுன், பால்கோவா போன்ற பல ஐஸ்கிரீம் போன்ற பல விஷயங்களை சாப்பிடும் பொழுது நமக்கு என்ன என்ன அது ரொம்ப ஒரு எனர்ஜி வருது இல்லையா? தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கிறது. ஸோ தேனை விட அதிகமான ஒரு பவர் இருக்குமே ஆனால் அந்த தேனில் இருக்கக்கூடிய, வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த தேனை விட அதிகமான சுவையோட ஒவ்வொரு வார்த்தையிலும் கிடைக்கும் என்கின்ற அந்த பொருளுக்கு தான் அது என்னது ஒப்பாக இருக்கிறது. ஸோ எனவே வேத வார்த்தையும் தேனையும் ஒப்பிட்டிருக்காங்க. இப்போ என்னோட கருத்து இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒவ்வொருவரும் ஒரு என்ஜாய், ஒரு ஜாலி, ஒரு ரிலாக்ஸ் இருக்குன்னு நினச்சிட்டு தான் கெட்ட பழக்கத்துக்குள்ளே போகிறாங்க. அந்த காலத்தில் வந்து என்னடா சிகரெட் பிடிக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது அதை அதை பிடிச்சா தூக்கம் வர மாட்டுது, அதை பிடிச்சா ஒரு எனர்ஜி வருது. தவறான பதிவுகளை பதிவு செய்து அந்த தவறுதல் சாத்தானுக்கு ஒரு வேட்டையாக அவர்களை அடிக்ட் செய்து விடுகிறான். ஒரு அதை எடுக்கும் பொழுது சந்தோஷம் கிடைக்குதுன்னு தவறான ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி அதை எடுக்க வச்சிட்றான். எடுத்துட்ட பிறகு அதில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் திரும்பவும் அந்த சுவையை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சாத்தான் உருவா. இது வந்து ஒரு டோட்டலாக சாத்தான் பேக்கேஜ். ஸோ இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் சாத்தான் பேக்கேஜ், இப்போ சாத்தான் வந்து சிகரெட் பிடிச்சா தூக்கம் வராது, நல்லா எனர்ஜி கிடைக்கும், இன்னும் நல்லா வேலை செய்யலான்னு சொல்கிறான்னா அது அதை நாம் ஒற்றுக்கொள்ளக்கூடிய அக்செப்ட் பண்ணிட்டு தான் அதை பிடிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? அது ஏன் அந்த விஷயம் நடக்குது அப்படின்னா, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கின்ற வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய சுவையை சுவைக்காததால் தான். வேத வார்த்தையை சுவைத்தால் அவங்க வாயால் வேத வார்த்தையை தியானித்து ஒவ்வொரு சுச்சுவேஷனிலும் வேத வார்த்தையை சொல்லும்பொழுது அவர்களுக்குள்ள ஒரு எனர்ஜியும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ரிலாக்ஸு, ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கிடைக்கும். இது இதை மிஸ் பண்ணவங்களுக்கு அந்த இடம் வேக்கண்ட்டாக இருக்குது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் இருக்கக்கூடிய வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய வேத வார்த்தை வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அவர்கள் ருசிக்காமல் எம்டியாக அவங்களுடைய இருதயத்தை வைக்கும்போது சாத்தான் வந்து சிகரெட்டையும் பல கெட்ட பழக்கத்தையும் உள்ளே இன்ஸ்டால் பண்ணி விடுகிறான். அப்போது இந்த இருதயம் வேக்கண்ட்டாக இருக்கக்கூடாது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தியானிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இவர்கள் பிரசங்கத்தின் மூலியமாக, பாடல்கள் மூலியமாக, வேதத்தை நன்றாக படிப்பதன் மூலியமாக இதை எடுத்து தங்களுடைய இருதயத்திலே நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். அப்போ சாத்தான் வந்து சிகரெட்டில் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் இருக்குது, ஒரு அதை பிடிச்சா தூக்கம் வராது, ஒரு எனர்ஜி வரும்னு சொல்லும் போது அது பொய் என்று தெரிந்து தெரியும். இது பொய்டா, இதை பிடிச்சா இரும்பல் தான் வரும், கேன்சர் வரும், அடுத்தவங்களுக்கு பாதிப்புன்னு என்கின்ற அந்த உணர்வை தட்டி தூக்கக்கூடிய அந்த தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளமாய் என்கின்ற அந்த வசனம் அந்த அந்த கெட்ட பழக்கத்தை உள்ளே அலோ பண்ணாமல் போய்விடுகிறது. எனவே யங்ஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் தேனை விட அதிக சுவை உள்ள அதி சுவை என்றால் ஒரு ரிலாக்ஸ், ஒரு கம்ஃபர்டபுள், ஒரு ஒரு பக்காவான ஒரு ஹாப்பி என்ஜாய் இதெல்லாம் நடக்கும் வேத வார்த்தையை தியானிக்கும் போது. இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, இதை விட ஒரு கொடுமை என்னென்னா, இதை வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய தேனை நீங்கள் ருசி பார்க்கவில்லைன்னா நீங்கள் எந்த கெட்ட பழக்கத்தில் போனாலும் இதுக்கு மேட்சே ஆகாது. அதுதான் பிரச்சனையே. இப்போ இப்போ இதுக்கு சப்ஸ்டியூட்டு, இட்லிக்கு சப்ஸ்டியூட்டு தோசை, தோசைக்கு சப்ஸ்டியூட்டு பொங்கல், பொங்கலுக்கு சப்ஸ்டியூட்டு சப்பாத்தி, சப்பாத்திக்கு சப்ஸ்டியூட்டு பூரி, ஏதோ ஒன்று சப்ஸ்டியூட் இருந்து இதெல்லாம் இல்லைன்னா கூட ஐயோ என்னதாயா இருக்குது, மீந்து போனால் கடைசியாக நாலு சப்பாத்தி தான் இருக்குதுன்னா சாப்பிட்டா பசி அடைக்கணும் வந்துடலாம். ஆனால் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகக்கூடிய வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த பவரை நீங்கள் ருசிக்காமல் போவீர்களே ஆனால் இதற்கு ஈடு, இதுக்கு இதுக்கு ஈக்குவலாக வந்து குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, இல்லை எந்த போதை வஸ்துக்களோ, அல்லது சினிமா பார்க்குறது, இல்லைன்னா லாங் ஜேர்னி போகிறது, இல்லைன்னா மலை மேலேருந்து குதிக்கிறது, எது பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சந்தோஷம் வரவே வராது. அப்போ தேடி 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 உடம்பு காலியாகி, ஏன்னா இப்போ தேடினே இருப்பீங்களே, குடிக்க குடிக்க உங்களுக்கு சந்தோஷம் வருது நீங்களே நினச்சிட்டு குடிச்சிட்டே இருப்பீங்க, சந்தோஷம் வராது, தூ மயக்கம் தான், தூங்கிடுவீங்க. திருப்பி காலைல எழுந்திரிச்சிப்பீங்க, திருப்பி அதிலே சந்தோஷம் இருக்கும். அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் திரும்ப மறுநாளுக்கு உங்களை தூண்டிவிடும். ஸோ இப்படியே உங்கள் லைஃப் போயிட்டு எல்லா சொத்தும் போய் நடுத்தரில் நின்று கொஞ்சம் நெஞ்ச சந்தோஷம் கூட இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை ஃபைல் க்ளோஸ் ஆகிவிடும். அதனால் தேனுக்கு தேனை விட அதிகமான ஒரு சுவைன்னு இதில் உதாரணத்தை காண்பிக்கிறதுக்கு காரணம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கெட்ட பழக்கத்திலுமே இல்லாத ஒரு கம்ஃபர்டபுள் வேத வார்த்தையை நீங்கள் தியானித்து அதன்படி வாழ முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ ஒரு தடவை படித்தோம், அது நம்மளால் வராதுப்பா, நம்மளுக்கும் வேதத்துக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, நம்ம சாதாரண மனுஷனாக கிடையாது. நம்மளை செதுக்கி கொண்டே இருக்கும் வேத வார்த்தை என்கின்ற கத்தியை வைத்து அல்லது வேத வார்த்தை என்கின்ற உளியை வைத்து சுத்தியை வைத்து நாம் அந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது நம்மளே நம்மளே செதுக்கி கொண்டே இருக்கும். மைனூட்டாக செதுக்கி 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 நாம் தேவனுக்குள்ளாக வந்து தேவனுடைய அன்பை பெற்றுக்கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். பெற்றுக்கொண்டே வரும். Keep on doing. அது நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி பசி மாதிரி கீப் ஆன், காலைல பசி, மத்தியானம் பசி, ராத்திரி பசி. அது அது அதில் வேதத்தை சேர்த்து வந்து காலையில் வேத பசி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு ஃபோர் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய பசி உங்களுக்கு இருக்குமே. ஆனால் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் வேத வார்த்தை ஒவ்வொன்றும் இருக்கிறது. நீங்கள் தியானிக்கக்கூடிய சூழ்நிலையிலே நீங்கள் தள்ளப்பட வேண்டும். எப்படி கெட்ட பழக்கம் வந்து ஒருத்தனை காலி பண்ணி பிச்சை எடுக்க வைக்கிறதோ அதுபோல் நல்ல பழக்கம், வேத வார்த்தையை தியானிக்கக்கூடிய அந்த நல்ல பழக்கம் உங்களிடத்தில் இருக்குமானால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலுமே வாலாகாமல் தலையாவீர்கள் என்கின்ற கம்பல்சரி. எவன் ஒருத்தன் குடித்து நாசமாக போகிறானோ அவன் நடுத்தருவில் போகிறது ஊர். அவன் என்றைக்கு குடிக்க ஆரம்பிக்கிறானோ, என்றைக்கு அதுக்கு அடிக்ட் ஆகிறானோ, நீங்கள் தூரத்துலேருந்தே சொல்லிடுறான். அவன் டெய்லி காலைல சரக்கு அடிக்கிறான்னா அவனுக்கு சங்கு சீக்கிரம் ஊதிடுவாங்கன்னு நீங்கள் அப்பயே சொல்லி டிக்ளேர் பண்ணிடலாம். அதுக்கு நல்ல கிறிஸ்தவங்க வந்து உடனே போய் அவங்களுக்கு ஜெபம் பண்ணி கூட இருந்து ஆறுதல் சொல்லுவாங்க. அதை கேட்காமல் போகிறவர்கள் நாசமாக தான் போகிறார். இது ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே போல் நீங்கள் வேத வார்த்தையே இது அது negative negative hundred percent, positive hundred பர்சன்ட்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரிலங்க, எனக்கு எதுவுமே தெரிலங்க. பிரசங்கம் வேத வார்த்தையை தியானித்து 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 தியானித்தீங்கன்னா நீங்கள் உலகத்திலேயே பெரிய உலகத்திலேயே பெரிய ஆளாகி உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பணமும் ஊழியத்திற்கென்று நீங்கள் செலவிடுவது உறுதி. அதன் மூலியமாக உலகத்தில் இருக்கக்கூடிய தேவனை பற்றி தெரியாதவர்கள் தேவனை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் ஒரு ஒரு சிறு துளி, ஒரு சின்ன ஒரு விதையாக தேவனுக்குள்ளே நீங்கள் காணப்படுவீங்க. இந்த விதை உலகத்திற்குள்ள இருக்கக்கூடிய தேவனை பற்றி தெரியாதவர்களுக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக ஒரு பெரிய மரமாய் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். அதனால் ரெண்டு பார்ட்டாக நம்ம நைன்டீன் டென் பார்த்தோம். சங்கீதம் நைன்டீன் டென் ரெண்டு பார்ட்டாக பார்த்தோம். ஒரு பார்ட்டு போன வீடியோவில் இருக்குது. அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையுமோடு பேசி அந்த டாபிக் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நைன்டீன் டென் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாக இருக்கிறது. அதை ஷார்ட்டாக சொல்லும் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன், பாதுஷா, பால்கோவா, போன்ற இனிப்புகளுக்கு விட அதிகமான தேன் விட அதிகமான சுவை, ரிலாக்ஸ் சுவை என்றாலே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு comfortable feeling feeling relax feeling, என்ஜாயின்னு கூட சொல்லலாம். அந்த என்ஜாய் எங்கே தேடினாலும் கிடைக்காது. வேத வார்த்தையை நீங்கள் தியானிக்கும் பொழுது, அதை புரிந்து கொள்ளும் பொழுது, தங்கத்தை எப்படி ஆழத்திலே சென்று எடுக்கிறார்களோ அதுபோல் ஒரு வார்த்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழத்தை பார்க்கக்கூடிய ஒரு கண் உங்களுக்கு தேவன் தரக்கூடிய அந்த சூழ்நிலைக்கே நீங்கள் தள்ளப்பட வேண்டும். ஒரு வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற ஆழத்தை, தங்கத்தை போன்ற ஆழத்திற்கு நீங்கள் சென்று அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய பவரை நீங்கள் இருதயத்தில் எடுத்து அதன்படி வாழ்வீர்களே ஆனால் it's a very ஃபண்டாஸ்டிக்கான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அந்த வாழ்க்கை தேவனை பற்றி உலகத்திற்கு எடுத்து சொல்வதற்கான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு பர்சன்ட் கூட சான்ஸ், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துருமாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு பர்சன்ட் கூட டவுட் பண்ண தேவையில்ல. எப்படி ஒருவன் குடித்தால் அழிந்து விட முடியுமோ, அது எப்படி சாத்தியமோ, அதுபோல் வேத வார்த்தையை ருசிப்பீர்களே ஆனால் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் விட மதுரமாய் மதுரமுள்ளமாய் இருக்கின்ற அந்த வார்த்தையை நீங்கள் ருசிப்பீர்களே ஆனால் அது அது தேனை விட அதிகமான சுவையும் உங்கள் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, வேத வார்த்தை வார்த்தையிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் உங்கள் மூலியமாக உலக மக்களுக்கு சென்றடையும். அதுதான் வேத வார்த்தை. நீங்கள் ஏதோ நீங்கள் மட்டும் ஆண்டவரே எனக்கு மட்டும் கொடுங்கன்னு அப்படியே வாங்கி அப்படியே நீங்கள் மட்டும் அந்த ஆசீர்வாதத்தை யூஸ் பண்ணக்கூடிய ஆசீர்வாதம் அல்ல வேத ஆசீர்வாதம். வேத வார்த்தையிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அல்லது இந்த உலக மக்களுக்கும் அது வார்த்தையினுடைய மகிமையை வெளிப்படுவதற்கு நீங்கள் ஒரு விளக்காக இருப்பீர்கள். எலக்ட்ரிசிட்டி தேவனாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு ஏசி மிஷினாக இருப்பீர்கள். உங்கள் எலக்ட்ரிசிட்டி உங்கள் ஏசி மிஷினுக்குள்ளே வந்தால் அந்த ரூமில் இருக்கக்கூடிய நபர்களோ அல்லது பொருட்களோ கூலிங் ஆவது போல் வேத எலக்ட்ரிசிட்டி என்கின்ற வேத வார்த்தை உங்கள் இருதயத்திலே வந்து நீங்கள் தியானித்து அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருப்பது தேவனுடைய மகிமையினால் என்கின்ற அந்த நைன்டீன் டென்னு வந்து அவ்வளோ ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வசனம். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரம் மூலமாய் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு வசனம். இதை இதை தியானித்த உடனே இதை பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.